ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். என் கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்தி இந்த வாரத்தினுடைய தேவ செய்திக்கு உங்களை மகிழ்ச்சியோடு அழைக்கின்றோம்.
ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. காலை மாலை எல்லா வேளையிலும் என்னை நடத்தும் உம் கரங்கள் நான் கண்டேன். தேவை பெருகும் போது சிக்கி தவித்திடாது உதவும் உம் கரங்கள் நான் கண்டேன். எல்லா நெருக்கத்திலும் என்னை வீழாமல் காக்கும் அன்பின் நல்ல கர்த்தரே. எல்லா நெருக்கத்திலும் என்னை வீழாமல் காக்கும் அன்பின் நல்ல கர்த்தரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே.
இந்த மாதத்துக்காக தேவன் நமக்கு வைத்த வாக்குத்தத்த வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 21வது அதிகாரம் 31வது வசனத்தினுடைய இரண்டாவது பகுதி. குதிரைகள் யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்ற வார்த்தை தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஒரு நம்பிக்கையின் வாக்குத்தத்த வார்த்தை. எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரி, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அவராலே அல்லாமல் ஒன்றும் செய்யக்கூடாது என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்களாக இருந்தால், அங்கே தன்னாலே கொடியானது தானாய் கனி கொடுக்க முடியாது என்பதை அறிந்த நம் ஆண்டவர் அந்த கொடியினுடைய பலவீனத்தையும் கொடியினுடைய தேவையையும் அறிந்தவராக தன்னை திராட்சை செடியாக தேவன் உருமாற்றி அவர் மூலமாய் அவரோடு சார்ந்து விடுதலையை பெற்றுக் கொள்வதற்காய் தேவன் நமக்கு வழியை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முழுவதுமாய் நீங்கள் நம்பி இருக்கிறீர்கள். பெயரளவிலே அவரை அறிந்திருக்கக்கூடும், அல்லது கடந்த காலத்திலே கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்தவர்களாக இனிமேலும் தேவன் எனக்கு நன்மை செய்வார் என்று உங்கள் வாழ்க்கையிலே எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடும். அல்லது கர்த்தரிடத்திலே எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுத்து விட்டேன் தானே, ஆகவே தேவன் எனக்கு எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார் என்று அவரை விட்டு நீங்கள் ஒருவேளை தூரமாய் வேத தியானத்திலே ஜெப வாழ்க்கையிலே குறைந்தவர்களாய் நீங்கள் காணப்படலாம். இந்த மாதத்தில ஒன்றை நம்புங்கள் தேவ பிள்ளைகளே, ஜெயம் கர்த்தரால் கொடுக்கப்படும். அந்த வெற்றியை தரும்படி தேவன் இன்றைக்கு நமக்கு கிரியை செய்ய தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். இந்த நாளிலே சங்கீதம் 33வது சங்கீதம் 16வது வசனத்திலிருந்து 20வது வசனம் வரைக்கும் இருக்கிற ஒரு பகுதியை உங்களுக்கு தியானத்துக்கு உதவியாய் காண்பிக்க நான் விரும்புகிறேன். அந்த 16வது வசனம் சொல்கிறது, எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான், சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்புவியான். அங்கே ரட்சிக்கிறதற்கு குதிரை விருதா, அது தன் மிகுந்த வீரியத்தால் தப்புவியாது என்று ஒரு வார்த்தை அங்கே எழுதப்பட்டிருக்கு. எந்த ராஜாவும் தன்னுடைய சேனையின் மிகுதியால் அவன் ரட்சிக்கப்பட மாட்டான், அவன் தன்னை விடுவித்துக் கொள்ள முடியாது. நீங்கள் பழைய ஏற்பாட்டிலே, வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டிலே எத்தனையோ ராஜாக்களை குறித்து நாம் படிக்கின்றோம். அங்கே யோசபாத் என்கிற ஒரு ராஜாவை குறித்து நாம் படிக்கின்ற பொழுது அவன் பலமுறை யுத்தங்களிலே வெற்றி பெற்ற ஒருவன். ஆனால் ஒரு முறை அவன் தேவனிடத்திலே சொல்லுகிறான், இத்தனை ராஜாக்கள் என்னை சூழ்ந்து எனக்கு விரோதமாய் வந்திருக்கிற பொழுது எங்களுக்கு என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் பெலன் உள்ளவனுக்காகிலும் பெலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது என் தேவனே உமக்கு அது மிகவும் லேசான காரியம் என்று சொல்லி, எங்கள் கண்கள் எங்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை, எங்கள் கண்கள் உம்மை நோக்கி கொண்டிருக்க, உம்மை எதிர்பார்க்கிறது, உம்மை நோக்கி பார்க்கிறது என்று அந்த ராஜா சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்கிறது, அந்த ராஜா சேனைகளின் மிகுதியால் தன்னை ரட்சித்துக் கொள்ள, விடுவித்துக் கொள்ள முடியாது. நல்ல உதாரணம் தாவீதை குறித்து நாம் படிக்கிற பொழுது, கோலியாத்தினுடைய ஒரு நிலை சவுலுடைய நாட்களிலே வந்த வேளையிலே இங்கே வேதம் சொல்கிறது, 40 நாள் இரவும் பகலும் அவன் வந்து அங்கே கர்ச்சித்தான். இரவும் பகலும். பாருங்க, சேனைகள் இருந்தது, ராணுவ வீரர்கள் இருந்தார்கள், யுத்த வீரர்கள் இருந்தார்கள், அதிகாரிகள் இருந்தார்கள், யுத்தங்களை நடப்பிக்கக்கூடியவர்கள் இருந்தார்கள், ராஜாவாகிய சவுல் இருக்கிறான். ஆனால் யாரும் தேவ பிள்ளைகளே அவனுக்கு முன்பதாக நின்று அவனை மேற்கொள்ள முடியவில்லை. மிகவும் பயந்து நிற்கிறார். கடைசியில என்ன நடைபெறுகிறது? எங்கோ ஒரு இடத்திலே தன் சகோதரர்களை பார்க்க வந்த ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தவன் என்று தாவீதை அறிந்த பொழுதிலும், அந்த தாவீதின் மூலமாகவாவது எனக்கு ஏதாவது நடக்கட்டும் என்று சவுல் முயற்சி பண்ணுகிறதை பார்க்கிறோம். தன்னுடைய வஸ்திரங்களை கொடுத்து, தன்னுடைய ஆயுதங்களை கொடுத்து, தன்னுடைய எல்லா விதமான அந்த யுத்தத்துக்குரிய ஆயத்தங்கள் எல்லாவற்றையும் அவனுக்கு போட்டு அதை அவனிடத்திலே கொடுத்து அவனை போட பண்ணி அதன் மூலமாக வெற்றியை பெற்றுக் கொள்ளலாம் என்று அவன் நினைக்கின்றான் தேவ பிள்ளை. ஆனால் அங்கே தாவீது 1 சாமுவேலின் புத்தகம் 17வது அதிகாரம் 46வது 47வது வசனங்களை படித்து பார்த்தால் தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்புக் கொடுப்பார். என்னிடத்தில் ஒன்றுமில்லை, என்னிடத்திலே யுத்தம் செய்வதற்குரிய எந்த அடையாளங்களும் இல்லை. ராஜாவிடத்திலே சொல்கிறான், அதை போட்டு பார்த்து தனக்கு பழக்கம் இல்லாததனால் இது எனக்கு வேண்டியதில்லை என்று சொல்லி தன்னிடத்தில் இருக்கின்ற அந்த அடைப்பையிலே இருக்கின்ற அந்த கல்லையும் கவனையும் மட்டுமே அவன் எடுத்துக்கொண்டான் என்று அங்கே பார்க்கிறோம். தன்னுடைய அதே உடையை மீண்டுமாய் அவன் அணிந்து கொண்டான் என்று பார்க்கிறோம். ஆனால் அவன் சொல்லுகிறான், கர்த்தர் இன்றைக்கு உன்னை என் கையிலே ஒப்புக் கொடுப்பார். இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறார் பாருங்க, எந்த ராஜாவும் எந்த சேனையின் மிகுதியால் தன்னை ரட்சித்துக் கொள்ள முடியாது. சௌரியவான் தன்னுடைய பலத்தின் மிகுதியாலும் அங்கே தன்னை தப்புவிக்க முடியாது. ரட்சிக்கிறதற்கு குதிரை வீரதா, அது தன் மிகுந்த வீரியத்தாலும் அது நம்மை தப்புவியாது என்று சொல்லுகிற பொழுது, என் அருமை சகோதரனே சகோதரியே, நம்முடைய எத்தனையோ முயற்சிகள் உங்கள் வாழ்க்கையிலே தோற்று போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நம்புங்கள், கர்த்தர் உங்களுக்குள் இருந்து செயல்படுவாராக இருந்தால் நீங்கள் தாவீதை போல தேவ பிள்ளைகளே, சாதாரண மேய்ப்பனுக்குரிய ஆடை, சாதாரண மேய்ப்பனுக்குரிய ஆயுதங்கள், மேய்ப்பனிடத்திலே காணப்படுகிற அந்த கவனும் அந்த கூழாங்கற்களும் தேவ பிள்ளைகளே தேவனுடைய கிரியை நடப்பிப்பதற்கு அங்கே கர்த்தர் உன் கையிலே என் கையிலே உன்னை ஒப்பு கொடுப்பார் என்ற வார்த்தை அங்கே நம்பிக்கையின் வார்த்தையாய் வருகிற பொழுது கர்த்தருடைய ஜெயத்தை, வெற்றியை நீங்கள் பார்க்க முடியும். அதே சங்கீதம் 33வது சங்கீதத்தினுடைய 18வது, 19வது, 20வது வசனங்களை நீங்கள் கவனித்து பார்த்தால் இந்த வசனங்களை நீங்கள் அண்டர்லைன் பண்ணி வைத்துக் கொள்ளலாம். காரணம், தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் இதைத்தான் தேவன் செய்ய விரும்புகிறார். உங்களுடைய குதிரைகள் உங்களை தப்புவிக்க முடியவில்லை, உங்களுடைய பலம் உங்களை தப்புவிக்க முடியவில்லை, உங்களுடைய யாரோ ஒருவர் மீது, யாரோ ஒரு மனிதர் மீது, யாரோ ஒரு குடும்பத்தின் மீது, யாரோ ஒரு நபர் மீது, யாரோ ஒரு ஏதோ ஒரு ஸ்தாபனத்தின் மீது நீங்கள் வைத்த நம்பிக்கை உங்களுக்கு அங்கே விடுதலையை தரவில்லை. ஆனால் 18வது வசனம் சொல்வது, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கவும். பாருங்க, தேவன் எங்க ஜெயம் கொடுக்கிறார், யாருக்கு ஜெயம் கொடுக்கிறார் என்று பாருங்க. குதிரைகள் ஆயத்தப்படுத்தப்படுகிறது தான் உண்மைதான், யுத்த நாளுக்காய் ஆயத்தப்படுத்தப்படுகிறது. ஆனால் ஜெயத்தை தருபவர் தேவன். அவர் சொல்றார் பாருங்க, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள். இன்னைக்கு அப்படி காத்திருக்கிறீங்களா? அவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறீங்களா? உங்கள் சொந்த பேச்சை பேசாமல், உங்களுடைய சொந்த தைரியமான வார்த்தைகளை பேசாமல், மற்றவர்களை குறித்து மற்றவர்களை தாழ்வாக தேவ பிள்ளைகள் அகந்தையிலே நாம் பேசிவிடாதபடிக்கு அவருடைய கிருபைக்கு காத்திருங்கள். உங்களுக்கு விரோதம் செய்கிறவர்கள் இருப்பார்கள், உங்களை வெறுக்கிறவர்கள் இருப்பார்கள், உங்களை உதாசீனம் பண்ணுகிறவர்கள் இருப்பார்கள். சமூகத்திலே, சபைகளிலே, கூட்டங்களிலே, இடங்களிலே, உங்கள் குடும்பங்கள் நடுவிலே நீங்கள் உதாசீனப்படுத்தப்படுவீர்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, அவருடைய கிருபைக்கு காத்திருங்கள், அவருடைய கிருபைக்கு காத்திருங்கள். அங்கே கிருபைக்கு காத்திருக்கிற ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி விடுவிப்பாரா. எப்படிப்பட்ட தேவன் பாருங்க, எப்படிப்பட்ட விடுதலை பாருங்க. சும்மா சாதாரண விடுதலை இல்லைங்க. வேதம் சொல்லுகிறது, ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கும். 19வது வசனம், பஞ்சத்தில் அவர்களை உயிரோடு காக்கவும். பஞ்சம் முயற்சி பண்ணி இங்க குதிரையும் இல்லை, ஒண்ணும் கிடையாது, எதுவுமே பெற்றுக்கொள்ள முடியாத எல்லாம் வெறுமை. வேதம் சொல்கிறது, அங்கே தேவன் உயிரோடு காக்கவும் கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. எப்படி ஆண்டவர் எனக்கு ஜெயம் கொடுப்பார்? எப்படி யுத்த நாள் குதிரைகள் இல்லாம ஒண்ணும் இல்லாம நான் வந்து வெறுமையா இருக்கிறேன், மரணத்துக்கு ஏதுவான ஒரு ஆளை போல இருக்கிறேன், சரீரம் செத்து போனதை போல இருக்கிறது, வியாதி வந்து இருக்கிறது, எப்படி எனக்கு எல்லாம் நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்பீர்களாக. வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய கண்கள் அங்கே நோக்கமாய் இருக்கிறது. ஜெயம் கொடுக்க வேண்டும் என்று தேவன் நினைக்கிற பொழுது அவர் சும்மா உங்களை தனியே விட மாட்டார். தேவ பிள்ளை, உங்களை தனியே வறுமையாய் அனுப்பி விட மாட்டார். அவருடைய கண்கள் நோக்கமாய் இருக்கிறது. 20வது வசனம், நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது, அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமாக இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். அருமை சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு அவரால் அல்லாமல் எங்களால் ஒன்றும் முடியாது. ஆனால் இன்றைக்கு தாவீதை போல தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உன்னை என் கையிலே ஒப்புக் கொடுப்பார், ஒப்புவிப்பார் என்று நம்பிக்கையோடு அறிக்கை செய்யுங்கள். யாரும் செய்ய முடியாத தேவன் உங்களை கொண்டு செய்வார், செய்விப்பார் அல்லது செய்யும்படி நடத்துவார் என்று நம்புங்கள் தேவ பிள்ளை. சவுலால் முடியாது, சவுலின் இராணுவங்களால் முடியாது, அங்கே இருக்கிற அத்தனை ஜனங்களால் முடியாது, வேடிக்கை பார்க்க மட்டும்தான் அவர்களால் முடிந்தது. ஆனால் கர்த்தராகிய தேவனால் நடத்தப்படுகிற, சிறு வயது முதல் என்னை நடத்தினவர், சிறு வயதிலிருந்து என்னை தப்புவித்தவர், சிறு வயதிலே என்னை கர்த்தர் பயன்படுத்தி ஆபத்துக்களில் இருந்து தப்புவிக்கக்கூடிய தேவன் கிரியை செய்த அதே தேவன் என்னோடு இன்றும் இருக்கிறார் என்று சொன்ன அந்த தாவீதை கொண்டு கர்த்தர் ஜெயத்தை கட்டளையிட்டார். இன்றைக்கு உங்களை கொண்டு கர்த்தர் ஜெயத்தை கட்டளை. நீங்கள் யாராலும் தேவர்களே நீங்கள் உதாசீனப்படுத்தப்பட முடியாது, யாரும் உங்களை வெறுத்து விட முடியாது, யாரும் உங்களை குறைவாய் எண்ணிவிட முடியாது. தேவன் உங்கள் வாழ்க்கையில கிரியை செய்ய தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். நம்புங்கள், விசுவாசியுங்கள், கர்த்தர் உங்களுக்கூடாய் தேவன் அந்த ஜெயத்தை தேவன் கட்டளையிடுவாராக. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம், இந்த தருணத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பயன்படுத்தப்பட உதவி செய், பயன்படுகிற கருவிகளாய் உடைய பிள்ளைகளை மாற்றும் ஆண்டவரே. சென்று தேவனுக்காய் செயல்படுகிற செயல் வீரர்களாய் மாற்றும். அவருடைய வாழ்க்கையில், அவருடைய குடும்பத்தில், அவருடைய குடும்பத்தின் எல்லா சூழ்நிலைகள் நடுவிலும் கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோடு இருக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க ஆசீர்வதிங்க, உடைய கிருபையினால மூடிக்கொள்ளுங்க. எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம் சகோதரனே சகோதரி, மீண்டும் ஒரு தேவ வார்த்தையோடு தேவ செய்தியோடு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பான் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.